பாகிஸ்தானை மதிக்கணும், இல்லை என்றால் நம்மீது அணுகுண்டை வீசிவிடுவார்கள் சர்ச்சையை கிளப்பிய மணிசங்கர் ஐயர். பாகிஸ்தானை மதிக்கவில்லை என்றால் அவர்கள் இந்தியா மீது அணுகுண்டை போட்டு விடுவார்கள் என்று மணிசங்கர் ஐயர் நேர்காணல் ஒன்றில் பேசிய வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. இது பரபரப்பை கிளப்பிய நிலையில் காங்கிரஸ் சார்பில் இதற்கு விளக்கம் தரப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது லோக்சபா தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் மிக தீவிரமான பிரச்சாரம் நடந்து வருகின்றது. அப்போது திடீர் திடீரென இணையத்தில் தலைவர்களின் சில சர்ச்சை பேச்சுக்களும் பரவி வருகின்றது. அப்படித்தான் காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர் பாகிஸ்தான் பற்றி கூறிய கருத்துக்கள் இணையத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதாவது இந்தியா பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்றும் அதன் ராணுவ வலிமையை குறைத்து மதிப்பிடக் கூடாது என்றும் கூறியுள்ளார். இல்லையென்றால் இந்தியா மீது பாகிஸ்தான் அணுகுண்டை வீச வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். சமீப நாட்களில் பாகிஸ்தானின் அணுசக்தி திறன் குறித்து எச்சரித்த இரண்டாவது தலைவர் மணிசங்கர் ஐயர் ஆவார். முன்னதாக இந்த வாரம் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா இதே போன்ற ஒரு கருத்தை கூறியிருந்தார். அதாவது பாகிஸ்தானை சீண்டினால் அவர்கள் அணுகுண்டுகளை பயன்படுத்த முடியும் என்று கூறியிருந்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே சுமூகமான உறவு இருக்க வேண்டும் என்பதை நீண்ட காலமாக மணிசங்கர் ஐயர் வலியுறுத்தி வருகின்றார். அதாவது இந்தியா தேவைப்பட்டால் பாகிஸ்தானுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்ற போதிலும் அண்டை நாட்டை மதிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மதிக்கவில்லை என்றால் அதற்கு பெரும் விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அவர்களிடம் அணுகுண்டுகள் உள்ளன, நம்மிடம் அணுகுண்டுகள் உள்ளன, ஆனால் லாகூரில் ஒரு குண்டு வீசலாம் என்று பைத்தியக்காரத்தனமாக முடிவை யாராவது எடுத்தால் பதிலுக்கு அவர்கள் நம்மீது அணுகுண்டை வீச எட்டு நொடிகள் கூட ஆகாது. நாம் அவர்களை மதித்தால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் நாம் அவர்களை மதிக்கவில்லை என்றால் அதற்கு பதில் அவர்கள் இந்தியா மீது குண்டுகளை வீச முடிவு செய்தால் என்ன ஆகும் என்று சாடினார். தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை மறைமுகமாக விமர்சித்த மணிசங்கர் ஐயர், பாகிஸ்தானுடனான நமது பிரச்சனைகள் எவ்வளவு தீவிரமானதாக இருந்தாலும் கூட ஒருவர் விஸ்வகுருவாக மாற நினைத்தால் அந்த பிரச்சனைகளை தீர்க்க கடினமாக உழைக்கின்றோம் என்பதை காட்டியிருக்க வேண்டும். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த விவகாரத்தில் எதுவுமே நடக்கவில்லை என்று கூறியிருந்தார். பாகிஸ்தானை மதிக்கவில்லை என்றால் இந்தியா மீது அவர்கள் அணுகுண்டை வீசலாம் என்று மணிசங்கர் ஐயர் கூறியது சர்ச்சையானது. இதையடுத்து உடனடியாக இது காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ கருத்து இல்லை என்று அக்கட்சி சார்பில் விளக்கம் தரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காங்கிரசின் பவன் கேரா பிரதமர் மோடியின் தோல்விகளை மறைக்கவும் மக்கள் கவனத்தை திசை திருப்பவும் பாஜக முயன்று வருகின்றது. அதன் ஒரு முயற்சியாகவே சில மாதங்களுக்கு முன்பு மணிசங்கர் ஐயர் அளித்த பேட்டியில் சில பகுதிகளை மட்டும் வெட்டி அதை பாஜகவினர் இப்போது இணையத்தில் பகிர்ந்து வருகின்றார்கள். மேலும் அவரது கருத்துக்கள் கட்சியின் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கவில்லை, அது அவரது சொந்த கருத்துக்கள், அவர் கட்சியின் சார்பில் பேசவில்லை என்று தெரிவித்துள்ளார்.